வணக்கம் நண்பர்களே. இன்று நான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று சில அபூர்வமான தருணங்களை பதிவு செய்துள்ளேன். அதிசயமான வகையில் ஒரு மயில் கோவிலின் மேல் அமர்ந்து இருந்தது. இது ஒரு தெய்வீக அறிகுறியாக பலரும் நம்புகிறார்கள். இதோ அந்த வீடியோ. திருச்செந்தூரில் கோவில் மேல் மயில் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் மனதுக்குள் ஒரு ஆனந்தம், ஒரு அமைதி வந்தது. இது முருகன் அருளின் அறிகுறியாகவே நம்மால் நம்பப்படலாம். பழமையான சிலை பற்றிய பகுதி. மேலும் ஒரு அதிசயமான விஷயம், இந்த கோவிலுக்கருகே கடலுக்குள் பண்டைய தமிழ் சின்னங்கள் மற்றும் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தையதாக கூறப்படும் சிலையின் புகைப்படம். இந்த சிலை கடலுக்கடியில் கிடைத்தது. இது தமிழர் நாகரிகத்தின் மகத்துவத்தையும் திருச்செந்தூரின் பூர்வீக தர்மத்தையும் உணர்த்துகிறது. இந்த கோவிலுக்கு வருவது ஒவ்வொரு முறையும் ஒரு ஆன்மீக அனுபவம்தான். கடலின் ஓசையும் கோவிலின் அமைதியும் பக்தர்களின் விசுவாசமும் இங்குள்ள சக்தியை உணர வைத்தது.